இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரியில் வந்து குஞ்சம் போடுவோம் இல்லையா, அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடையில் வந்து ரெடிமேடு கொஞ்சம்னே விற்பாங்க. ஒரு சில சாரியில் வந்து அந்த ஆப்ஷன் இருக்காது, அந்த குஞ்சம் போடுறதுக்கு வந்து விட்டுருக்க மாட்டாங்க கிளாத்து. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து ரெடிமேடாக விற்கிறாங்க இல்லையா, அதை வாங்கி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டிசைன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த குஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே அந்த நூல் வந்து தொங்குற மாதிரி இருக்கும். மேலே வந்து அந்த ஒரு எம்ப்ராய்டிங் லேஸ் மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது இது மாதிரி தான் வாங்கினேன். நம்ம அங்கங்கே முடிச்சு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி டிசைனில் தான் வாங்கினேன். அதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க, அழகாக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். கொஞ்சம் போடுற வாய்ப்பு இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேவா, பாய்.